Hi everyone, நீங்கள் இப்போ எங்கள் வீட்டில் இருக்க பால்கனியில் இருக்க குடமிளகாய் செடியை தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், ஒரு சின்ன செடியில் எவ்வளோ காய் இருக்குன்னு. இந்த குடமிளகாய் செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இந்த செடி வளர்க்குறதுக்கு தனியாக மெயின்டெனன்ஸ்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்களும் உங்கள் பால்கனியில் இந்த செடியை வளர்க்கலாம். இந்த செடி வளர்க்குறதுக்கு ஒரு தொட்டியில் மண்ணை போட்டுட்டு உரம் கொஞ்சம் போட்டுட்டு குடமிளகா விதையை தூவி விட்டோன்னா, தினமும் தண்ணி ஊற்றினோன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே காய் வர ஆரம்பிச்சிருது. ரொம்ப சின்ன செடியிலே காய் வர ஆரம்பிச்சிருது. ஒரு செடிக்கே ஒரு நாலுலேருந்து அஞ்சு காய் வருது. நாங்கள் இது மாதிரி ஒரு அஞ்சாறு செடி வச்சுருக்கோம். அஞ்சாறு செடிக்கு இவ்வளோ காய் வந்திருக்கு. மெயினாக இந்த காய் வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஆர்கானிக் காய் சாப்பிட்டா ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த காய் வந்து நம்ம கடையில் வாங்குகிற காயை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி குடமிளகாயை வளர்த்து பாருங்கள் உங்கள் வீட்டில், பால்கனிலேயோ மாடியிலையோ.